வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி 13/1/2025 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:48 வரை திருவாதிரை, பிறகு புனர்பூசம். இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் காலை 10:48 வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். இன்று ஆருத்ரா தரிசனம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. உடன்பிறப்புகளோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அவர்களால எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. செய்யற செயல்கள்லையும் வெற்றி கண்டிப்பா இருக்குங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். செலவுகளும் அதிகமா இருக்கும். பணப்புழக்கத்துக்கு குறை இருக்காது. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அர்த்த நாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க, சிறப்பா முடியும். உங்களுடைய நேர்மை குணம் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. எடுத்த காரியமும் சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுக்கள் வெளிப்படையானதா இருக்கும். உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச மாட்டீங்க. இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்குங்க. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபடுங்க, காரியத்தை தொடங்குங்க, சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தால் கூட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். எல்லாத்தையும் சரி கட்டி நல்ல பேரு எடுப்பீங்க. யாரு குறை சொன்னாலும் பெருசுபடுத்த மாட்டீங்க. ஆனா அடிக்கடி யோசனையில மூழ்கி போயிடுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு கார்த்திகை காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியோட இருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல மனிதர்களால நல்லது நடக்கும். வீடு வாகன யோகமெல்லாம் இன்னைக்கு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறதே சிறப்பு தாங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறும். உறவுகள் கிட்ட இனிமையான ஒரு சூழ்நிலை இருக்கும். கலகலப்பா பழகுவீங்க. மனசு அமைதியா இருக்குங்க. உற்சாகத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தொட்டது தொடங்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. மாணவர்கள் கல்வியில இருக்க நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிருவீங்க.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. காலை நேரத்துல கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா நடந்து இன்பத்தை கொடுக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்லதுங்க. டென்ஷன் அதிகமா தான் இருக்கும். வேலை பளு அதிகமா இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இருக்காது. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முன்னேற்ற பாதையில செல்வீங்க. வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் வழக்கம் போல இருக்குங்க. நட்பு வட்டாரம் பலமா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதி சூரியனோட இணைந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஆன்மீக செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குங்க. வேலையில ஒரு இழுபறியான நிலை இருக்கும். சிலருக்கு வேலையை நினைச்சாவே அலுப்பா இருக்குங்க. அந்த அளவு வேலை பளு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. பெண்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சொந்த விஷயங்களுக்காக அதிகமான உழைப்பு தேவைப்படும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். சிலர் வீட்டு உபயோக பொருட்கள்லாம் வாங்குவீங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. வியாபாரத்துல தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறி தொழிலும் வருமானமும் சிறப்பா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆலய திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டு செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உறவினர்களோட இன்பமா சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்திலையும் உயர்ந்த நிலையை அடைவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 4 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் சந்திரன் மத்தியானத்துக்கு மேல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. பணி இடத்துல மேல் அதிகாரிகளால வேலையில அதிகமாக உழைக்க வேண்டிய சூழல்கள் சிலருக்கு இருக்குங்க. மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பாராத செலவுகள், வீண் விரயங்கள்லாம் இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். எவ்வளவு செலவு இருக்கோ அவ்வளவுக்கு உங்களுக்கு சரி கட்டக்கூடிய அளவு வருமானமும் இருக்குங்க. பல விஷயங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். உடல் நலத்துல ஒரு குறையும் இருக்காது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பொதுவான விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொதுநல சேவை இருக்கும். வெளியிடங்கள்ல நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வந்தர்களோட உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு விவசாய பொருட்களால லாபம் அதிகமாக இருக்கும். கால்நடைகளும் நல்ல லாபத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நோய் தொல்லைகள் கொஞ்சம் இருக்குங்க. குடும்பத்துல தேவையில்லாத செலவுகள் கூட அதிகமா இருக்கும். பிடிக்காதவர்களை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். உறவினர்களோட வருகை, அவர்களை உபசரிக்க வேண்டிய நிலையெல்லாம் இருக்குங்க. பொறுமையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல மத்தியானத்துக்கு மேல குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் 10வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபஸ்தானத்தை ராசி அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பாக்குறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண உதவி தாராளமா இருக்கும். பெரிய மனிதர்கள் கிட்ட நீங்க கேட்ட விஷயங்கள் காரிய தடைகள் இல்லாம நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறி நல்ல சுறுசுறுப்பா வியாபாரம் நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க, சிறப்பா முடியும். சாதகமான விஷயங்களா தாங்க இன்னைக்கு நடக்கும். எடுத்த காரியத்தை எந்த ஒரு தடங்களும் இல்லாம சிறப்பா முடிச்சிருவீங்க. சிலருக்கு அரசாங்க உதவிகள் எல்லாம் கிடைக்கும். போட்டி போட்டவர்கள் விலகி போயிருவாங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். பண வரவிற்கு குறை இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க, சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதுலையுமே தீர்மானமான முடிவெடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கும். அடுத்தவங்களோட கருத்துக்கு ஒத்து போக மாட்டீங்க. முன்னுக்கு பின் முரணா பேசி பிரச்சனைகளை வளர்த்துக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தாழ்வு மனப்பான்மையெல்லாம் விலகி மனசுல ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உற்சாகமான மனநிலை இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். கவலைகள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமா இருப்பீங்க. பண புழக்கம் எல்லாம் சரளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி 4வது இடத்துல இருந்து சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. என்னதான் எடுத்த வேலைகள்ல தடைகள் இருந்தா கூட உங்களுடைய முயற்சியில அதிகமான எஃபோர்ட் போட்டு அதை நல்லபடியா முடிச்சிருவீங்க. எதையுமே ஸ்திரமான முடிவெடுக்க முடியாம குழப்ப நிலை மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. கையிருப்பும் கரையிறதுனால மனசுல ஒரு விதமான கவலைகள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்திலையும் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். ராசிய குரு பார்க்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல இருந்த பயமெல்லாம் விலகி தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்குங்க. நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். உடல் நலத்துல எந்த குறையும் இருக்காது. தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஒரு கலக்கமான மனநிலை இருக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் குடும்பஸ்தானமான 2வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. கர்மாதிபதியான சந்திரன் தர்மாதிபதியோட வீட்டுல இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுதுங்க. உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை பார்த்து ஏளனமா பேசியவர்கள் எல்லாம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். முன்னோர்களோட ஆசிகளும் அருளும் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவு தங்கு தடையில்லாம சிறப்பா இருக்குங்க. ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும். பேசி பேசிய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனோபலமும் தைரியமும் அதிகமா இருக்குங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவுல எந்த தடையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நாள்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலமா பெரிய அளவு காரியங்கள் நடக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருங்க.
யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. தேவையில்லாத கோபப்படுறதை விட்டுட்டு அமைதியா இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் பெருசா இருக்காதுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனைகள் வரலாம். வேலை இடத்துலயும் கவனமா வேலை பார்க்கணுங்க. சின்ன தவறுகள் கூட பெரிதாக்கப்பட்டு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். மன உளைச்சல்கள் இருக்கும். பொருளாதாரத்திலையும் ஏற்ற இறக்கம் இருக்குங்க. கடன்கள் சிலருக்கு தொல்லைகளை கொடுக்கலாம். விசாக நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியுங்க. புதியவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. பணப்புழக்கத்துக்கு குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையா இருக்கணுங்க. வேலைகள்ல அவசரப்படாதீங்க. மனசு ஒரு நிலையில இருக்காது. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் எல்லாம் இருக்கும். ஒரு மாதிரியான படபடப்புல இருப்பீங்க. பரபரப்பா செயல்படுவீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தைரியம் குறைவா இருக்குங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். வியாபாரத்துல பெரிய முன்னேற்றம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசியில சூரியனும் புதனும் இணைந்திருந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில எந்த தடையும் இருக்காது. எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. ஆசிரியரோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே கிடைக்குங்க. பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவதற்குரிய கிரக நிலைகளும் சிறப்பா இருக்கு. கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகும். எதிர்பாராத பணவரவு சிலருக்கு இருக்குங்க. மாமன் மைத்துனர் மூலமா உதவிகள் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவமும் உங்கள்கிட்ட இருக்கும். எதிர்பாராத சிக்கல்களால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். அதனால எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி வேலன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல குழப்பமான எண்ணங்கள் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காதீங்க. யாரையும் கலந்து ஆலோசிக்காம எந்த விஷயத்திலையும் இறங்காதீங்க. புதியவர்களை நம்பி ஏமாறாம இருங்க. குடுக்கல் வாங்கல சரிபார்த்து வச்சுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரையுமே உங்களோட பேச்சால வசப்படுத்திருவீங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய திறமைகளால பாராட்டப்படுவீங்க. கண்ணியமான செயல்களால முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மனசுலயும் உடல்லையும் நிம்மதியான நிலை இருக்கும். ஆரோக்கியமும் எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான 6வது இடத்துல மத்தியானத்துக்கு மேல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. சின்ன சின்ன தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. அரசாங்கத்தால ஏற்படக்கூடிய நன்மைகளை இன்னைக்கு அடைவீங்க. உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள்லாம் நீங்கி ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. சிலர் கடன்களை அடைச்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு கேட்ட கடன் அல்லது பண உதவிகள் கிடைக்குங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய மன நிலையில இருப்பீங்க. அதற்குரிய பலன்களையும் அனுபவிப்பீங்க. குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்ல ஏற்பட்ட தொய்வு நிலையெல்லாம் மாறும். வேலை இடத்துல அதிகமான பாராட்டுகள் கிடைக்கும். மூத்த அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருந்துருங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனமா இருக்கிறது நல்லதுங்க. குளியல் அறையெல்லாம் வழுக்கி விடாம கவனமா இருங்க. ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தாராளமா செலவு செய்வீங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். குடும்பத்துல குடும்ப உறுப்பினரோட வருமானமும் சிறப்பா இருக்குங்க. டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் காரங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1 8. கும்பராசி. கும்பராசிக்கு 5வது இடத்துல சந்திரன் 2வது இடத்து அதிபதியான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதே சிறப்பு தாங்க. பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சிலர் ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கிருவாங்க. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண புழக்கம் எல்லாம் சரளமா இருக்குங்க. மனசுல இருந்த பயம் சங்கடங்கள் எல்லாம் விலகி நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எந்த ஒரு முடிவையும் தெளிவா எடுக்கக்கூடிய பக்குவத்துல இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமையும் நல்லா இருக்கும். சிலர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு அருமையா இருக்குங்க. எல்லா விஷயங்கள்லயும் அவங்க உங்களோட கூடவே இருப்பாங்க. காரிய தடைகள் நீங்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். தொழிலாளர்கள் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு அருமையா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால சிலருக்கு வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்குங்க. வீட்டு வேலைகள், வீட்டு பராமரிப்பு வேலைகள்லாம் முடிச்சு நிம்மதியா இருப்பீங்க. வேலை நிமித்தமா வெளியூர் அல்லது வெளிமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டு விஷயங்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கலாம். வரி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள்ல சிலர் மாட்டிக்கலாம். வெளியிடங்களுக்கு போகும்போது முக்கியமான ஆவணங்களை சரியா எடுத்துட்டு போறது நல்லதுங்க. வாகனங்கள் செலவு வைக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. சமூக அக்கறை அதிகமாக இருக்கும். நீங்களே வழிய போய் பொது சேவையில ஈடுபடுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும் அல்லது நீங்கள் விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிறீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சிலருக்கு சேரும். உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பய உணர்வு அதிகமாக இருக்கும். பிள்ளைகளை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். மனசுல தைரியம் குறைவா இருக்குங்க. சின்ன பிரச்சனை கூட பெரிய அளவுல பயமுறுத்தும். தைரியமா இருங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.